Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது boring boss season four, sorry Bigg Boss season four episode number forty six. என்னடா பிக் பாஸ்க்கு பதிலாக போரிங் பாஸ்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? இந்த வார எபிசோட் அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கும் பாத்துட்டீங்கன்னா மணிக்கூண்டு எபிசோட் அப்படியே கண்டினியூ ஆச்சு. இந்த மணிக்கூண்டு டாஸ்க்ல பாத்துட்டீங்கன்னா அந்த மணிக்கூண்டு டாஸ்க் வந்துட்டு ஒரு மேஜர் டாஸ்க். அதோட சப்டிவிஷன்ஸ் பாத்துட்டீங்கன்னா நிறைய மைனர் டாஸ்க்லாம் இருந்துச்சு. ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குற டாஸ்கா இருக்கலாம், தண்ணி பிடிக்கிற டாஸ்கா இருக்கலாம், ரிவர்ஸ்ல போறதா இருக்கலாம், அமானுஷ சக்தி பேய் மாதிரி வந்து பண்ற டாஸ்கா இருக்கலாம், குல்ஃபி சாப்பிடுற டாஸ்கா இருக்கலாம், அப்படி எக்கச்சக்க டாஸ்க் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ்ங்கிற பேர்ல பிக் பாஸ் வந்துட்டு அப்பப்போ ஒரு குல்ஃபி, ஒரு சுக்கு காஃபி, ஒரு சுண்டல், ஒரு மாங்காய் அப்படி இப்படின்னு பிக் பாஸ் வந்துட்டு ஸ்நாக்ஸ் டைம் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் டைம்ல கொடுக்குறாங்க. இன்றைய எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பாத்துட்டீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் டைம்ல ஒரு குல்ஃபி கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து அமானுஷ சக்தி வீட்டுல எப்பனாலும் வரலாம்னு சொன்ன உடனே nisha வந்துட்டு இந்த மணிக்கூண்டுல இருந்து கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ nisha முன்னாடி வந்து கத்தன கத்தல nisha பயந்து கத்துனாங்க. அது நிஷாக்கு யூஸ்வலாவே பேயினா ரொம்ப பயமான்னு தெரியல. nisha வந்துட்டு ஏங்க எங்க அழுதாங்க, எதுக்குன்னு சத்தியமா புரியல. அதுவும் அதுல பேயா வந்து Ramya பாண்டியன் பாத்துட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் ராப்பிச்சக்காரி பேயின்னு ஒரு புது வார்த்தையை தமிழுக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபன்னா தான் இருந்துச்சு. பட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சான்னு கேட்டா இல்ல, ரொம்ப போரிங்கா இருந்துச்சு. எப்படா இந்த எபிசோட் முடியுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இன்றைய எபிசோடோட மெயின் கண்டென்ட் என்னன்னா நம்ம ப்ரோமோல பார்த்ததுதான். Balaji வந்துட்டு டைமுக்கு வந்து டாஸ்க் பண்றதுக்கு வரல. அதுவும் நம்ம ப்ரோமோ பார்க்கும் போது Balaji வந்துட்டு தூங்கியே முழிக்கலன்னு நினைச்சோம். பட் Balaji வந்து தூங்கி முழிச்சிட்டாங்க. தூங்கி முழிச்சு ட்ரெஸ் மாத்தி வர்றதுக்கு ரொம்ப டைம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்துட்டு போங்க பாலா போங்க பாலான்னு சொல்லும் போச்சுல இப்பெல்லாம் நான் சொன்னா நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டா தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாம மூணு மணி நேரம் பண்ண வேண்டிய டாஸ்க்கை ஒரு மணி நேரம் இருபத்தாறு நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிட்டாங்க. சோ ஒரு தடவை தான் அப்படி பண்ணாங்கன்னா இன்னொரு தடவை மூணு மணி நேரம் பண்ண வேண்டிய டாஸ்க்கை ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேயே பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து சுசித்ராவும் Ramya பாண்டியனும் கூட ஒத்துழைச்சாங்க. அதுவும் செகண்ட் டைம்லாம் பண்ண முடிச்சுல சுசித்ராவும் Ramya பாண்டியனுமே சேர்ந்து பண்ணிட்டு அவங்களே கெட்டி பிடிச்சு அழுதுகிட்டாங்க. இது வந்துட்டு பிக் பாஸ் ரூல் படி ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா அது ஃபவுல் கேமிங்கானு பிக் பாஸ் வந்து சொன்னாதான் தெரியும். ஏன்னா டாஸ்கே பார்த்துட்டீங்கன்னா அந்த மூணு மணி நேரம் கரெக்டா கவுண்ட் பண்ணணுங்கிறது தான், யார் எவ்வளவு க்ளோஸா கவுண்ட் பண்றாங்கிறதான் டாஸ்க். ஆனா வந்துட்டு எல்லாருமே மூணு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் முப்பத்தாறு நிமிஷம் போயிட்டு இருக்கிற டைம்ல இவங்க மட்டும் இந்த டாஸ்க்கை வந்துட்டு டேலி பண்ற மாதிரி டாஸ்க் வந்துட்டு குறைவான நேரத்துல பண்ணிட்டு மூணு மணி நேரம்னு சொல்றது வந்துட்டு எப்படி நியாயம்னு தெரியல. அதுவும் nisha சனம்லாம் பாத்துட்டீங்கன்னா ரொம்ப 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 நேரம் இருந்து இன்னைக்கு விடிய காலம் பாத்துட்டீங்கன்னா மூணு மணி நேரம் பண்ண வேண்டிய டாஸ்க்கை நாலு மணி நேரம் முப்பது நிமிஷம் கிட்ட பண்ணி Balaji வந்துட்டு லேட்டா தான் இது எழுப்புனாங்க. Balaji அப்படி லேட்டா எழுப்பியும் எழும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அது வந்துட்டு கிளம்பி வர மாட்டேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு பிரச்சனையுமே நடக்கல. நம்ம கூட ப்ரோமோ பார்த்துட்டு Balaji தான் சண்டை போடுவாங்கன்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே நடக்கல. இன்ஃபேக்ட் Balaji அவங்க வாயாலேயே சொல்றாங்க எனக்கு வின்னராகவே ஆக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டாஸ்க்ல வின்னர் ஆக வேண்டாம்னு ஒரு பிளேயர் வந்துட்டு பிளே பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்போ வின்னரே ஆக வேண்டாம்னு சொல்ற Balaji ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போட்டா மட்டும் எதுக்கு ஏத்துக்க மாட்டேங்காங்கன்னு சத்தியமா புரியல. அதுவும் Balaji கடந்த ரெண்டு வாரமா Balaji யால ஏகப்பட்ட லக்ஸரி பாயிண்ட்ஸ் வந்துட்டு லாஸ் ஆயிருக்கு. இந்த வாரமும் Balaji வந்துட்டு சில இடங்கள்ல ஒழுங்கா கோஆபரேட் பண்ணாத மாதிரி தான் தெரியுது. இந்த வாரமாவது இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஜெயிலாம் வருமா இல்லையா, அதுல யாரு போறாங்கன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு ராசி பலன் சொல்ற மாதிரி நம்ம ப்ரோமோலயே பாத்துட்டோம். அந்த ஒரு விஷயம் தான். அவங்க வந்துட்டு எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு ஒரு ராசி பலன் சொன்னாங்க. அந்த ராசி பலன் வந்து ஃபன்னியாவும் கொஞ்சம் குத்தி காட்டுற மாதிரியும் சொன்னாங்க. அது வந்து கேட்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு, யாருமே அஃபெண்ட் ஆகல. அர்ச்சனா மேல என்னதான் பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் அர்ச்சனா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்டர்டைனர், நல்ல ஒரு ஃபன் கொடுக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிறத எல்லா இடத்துலயுமே அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைய எபிசோட்ல ஒரு ராசி பலன் சாதாரண எபிசோட் கூட சூப்பரா என்டர்டைன் பண்ணாங்க.
அதுல மாற்றுக்கிறது எதுவுமே இருக்காதுன்னு தான் நான் நம்புறேன். அதுக்கப்புறம் சுசித்ரா பாத்துட்டீங்கன்னா அவங்க மட்டும் தனியா உட்காந்து வீடு பெருக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சனம் வந்துட்டு எதுக்கு நீங்க பெருக்கிறீங்க, பெருக்க வேண்டாமா தானே அப்படின்னு நல்லதுக்கு கேட்டா கூட சுசித்ரா வந்துட்டு அதுக்கு கூட கொஞ்சம் ரூடா தான் பேசுறாங்க. நான் பண்றேன் உங்களுக்கு என்ன வந்துச்சுங்கிற மாதிரி தான் கத்துறாங்க. ஸோ அது ஒன்றும் பெருசா இருக்க சனம் வந்துட்டு இது ஒரு மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. சுசித்ராவும் அதே மாதிரி தன்னால உட்காந்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்துட்டு உண்மையிலே பண்றாங்களா, கேமராக்காக பண்றாங்களா, அல்லது வந்துட்டு எதுக்காக பண்றாங்கன்னே தெரியல. ஆனா சுசித்ராக்கு வந்துட்டு இந்த வீடு பிடிச்சிருக்கு, இன்னும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க. பட் நம்மளோட ஓட்டிங் சிஸ்டம் படி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா சுசித்ரா தான் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னு ஷுவரா தெரியுது. பட் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா ரியோவோட வைஃப் ஸ்ருதி ரியோக்கு வந்துட்டு இன்னைக்கு பர்த்டே. ஸோ வந்துட்டு ஸ்ருதி வந்துட்டு ஒரு வீடியோ மூலியமா ரியோக்கு வந்துட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஆனா அந்த வீடியோ வந்துட்டு பிளே ஆகும்போது ரியோ வந்துட்டு மணிக்கூண்ட்ல இருந்துட்டு குக்கு வேலை பார்த்துட்டு இருந்ததுனால வீடியோ வந்து பார்க்க முடியல. ஒரு பாதி வீடியோக்கு தான் வந்தாங்க. நான் எதிர்பார்த்த அந்த பாதி வீடியோக்கு ரியோ வரும்போதுல உண்மையாவே ரொம்ப அழுதுருவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க குழந்தை வேற அந்த வீடியோல இருந்துச்சு. பார்த்த உடனே எங்க எங்க அழுதுருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க வரும்போதே பார்த்துட்டீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கண்டிப்பா அழணும்னு அழுகையை வர வைக்க ட்ரை பண்ண மாதிரியும் அந்த இடத்துல சட்டுன்னு அழகு வரல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்துச்சு. ஏன்னா அவங்க மூஞ்சி வந்துட்டு அழுற மாதிரியே போச்சு. ஆனா ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல. எல்லாத்தையும் கெட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, குரல் நடுங்கிற மாதிரி பேசினாங்க. பட் அழுகையே வரலையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துல எந்த ஒரு மனுஷனுக்கும் கண்டிப்பா ஒரு கண்ணீர், ஒரு எமோஷனல் மூமெண்ட் இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம யாரோட எமோஷனும் கேலி பண்ணக்கூடாது. பட் ரியோ வந்துட்டு அழுவாங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல அழுத மாதிரி ஒரு மூஞ்சி வந்துச்சு. ஆனா ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலையேங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. எங்க ரியோ வந்துட்டு அழணும், இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா அழணும்னு கொஞ்சம் ட்ரை பண்ண மாதிரி பாக்குறதுக்கு தெரிஞ்சுச்சு. அது உண்மையா இல்லாம கூட இருக்கலாம். It's just my opinion. அதுக்கப்புறம் மெயினா சொல்லணும்னா எனக்கு வந்து ரிவர்ஸ் டாஸ்க் ஒன்று இருந்துச்சு. எல்லாருமே வந்து ரிவர்ஸ்ல நடக்கணும்னு சொன்னது அது கொஞ்சம் ஃபன்னியா இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாரும் ஆட்டோல தான் நடக்கணும், நடக்கவே கூடாது, எல்லாரும் ஆட்டோல தான் போகணுங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதுவும் எல்லாருமே நல்லா ஜாலியா பண்ணிட்டு இருந்தாங்க. சிவானியோட இன்வால்மெண்ட் இந்த டாஸ்க் வந்துட்டு அதிகமா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. சிவானி மட்டும் இல்லாம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட் இதுல காட்டினதை நம்ம ரொம்ப எவிடென்ட்டா பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம ஆரி பிரதருக்கு வந்துட்டு அவங்க வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அவங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு ஒரு அழகான ஒரு கவிதை பிரசன்ட் பண்ணாங்க. அதுபோக அவங்க ஒய்ஃபும் வந்துட்டு ஒரு வீடியோ மூலியமா ஆரி பிரதர்கிட்ட பேசினாங்க. ஸோ நம்மளும் இந்த வீடியோ மூலியமா நம்ம ஆரி பிரதருக்கு வந்து விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். Happy wedding anniversary, be happy, have a happy hundred years of togetherness. So உண்மையிலேயே நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இந்த எபிசோட் வந்து ரொம்ப போரிங்கா இருந்துச்சு. எப்படா முடிப்பாங்க, நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு தூங்க போலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னதான் இந்த பிக் பாஸ் வந்துட்டு ரொம்ப போரிங்கா போனா கூட என்னோட வீடியோ எல்லாமே சுவாரஸ்யமா உங்களுக்கு இருக்கிறதுக்கு நான் என்னோட முயற்சியை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறேன். நீங்க ஏதாவது எனக்கு டிப்ஸ் கொடுக்கணும் அல்லது வந்துட்டு ஏதாவது ஃபீட்பேக் தெரிவிக்கணும், என்ன பிரைவேட்டா நீங்க டிஎம் பண்ணணும்னா என்னோட Instagram ஐடி உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். நீங்க Instagramல என்ன ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.